என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. தப்பா நினைச்சுக்காதீங்க, உண்மையாகவே சிரிக்கிறதா அழுவுறதா அப்படின்னு தெரியல. காலையிலிருந்து ஒரே பரபரப்பா இருக்கு. என்ன விஷயம் என்ன செய்தி அப்படிங்கிறத நீங்களும் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கும் தெரிய வந்திருக்கும். மாண்புமிகு மரியாதைக்குரிய அமைச்சர் senthilbalaji அவர்களை அமலாக்கத்துறை கைது செய்ய போச்சு. அந்த நேரத்துல அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. இப்ப அவரை மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க. முதலமைச்சர் உட்பட பல மூத்த அமைச்சர்களும் அமைச்சர் senthilbalaji அவர்களை மருத்துவமனைக்கு போய் பார்த்துட்டு நலம் விசாரிச்சுட்டு வந்து செய்தியாளர்களை சந்திச்சு அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபுவை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு, சுய நினைவே இல்லை, நான் போய் அவரை பார்த்து அவர் பேரை சொல்லி கூப்பிடுறேன், அதுக்கு கூட அவர் பதில் சொல்லவே இல்லை, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, சுய நினைவே இல்லை, ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க அப்படின்னு ஐயா சேகர் பாபு சொல்றாரு. அடுத்ததா நம்ம சின்னவர் இளைய தளபதி விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நல்லா இருக்கிறாரு, நல்லா பேசுறாரு, இப்ப பரவாயில்ல, இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம், நாங்க பொடாவையே பார்த்தவங்க, நாங்க மிசாவையே பார்த்தவங்க, எங்களை இப்படியெல்லாம் பணிய வச்சிட முடியாதுன்னு வீரவசனம் வேற பேசிட்டு போயிருக்கிறாரு நம்ம சின்னவர் இளைய தளபதி ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
நாங்கள் சென்று பார்த்தபோது அவர் மயங்கிய நிலையிலே இருந்தார். தொடர்ந்து அவர் பெயரை சொல்லி அழைத்த போது கூட சுய நினைவின்றி காணப்பட்டார்.
சார், இப்போ அரெஸ்ட் பண்ணிருக்காங்க சார், அவர் உடல்நிலை எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு. அவர்கிட்ட நான் பேசினேன்.
ஓகே.
ஒன்றிய அரசுடைய இந்த ஹோட்டல் மிரட்டலுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே?
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
அடுத்த கட்டமா மூத்த அமைச்சர்களோடையும் சில முக்கிய அதிகாரிகளோடையும் முதல்வர் அவர்கள் அவசர ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. என்ன பேசிட்டு இருப்பாங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், அடுத்து நம்ம வீட்டுக்கு இல்ல அடுத்து வேற எந்த ஒரு அமைச்சர் வீட்டுக்கு ஐடி ரெய்டு வந்தாலும் நாம என்ன சொல்லி தப்பிக்கலாம்? இப்ப நெஞ்சு வலி அப்படின்னு senthilbalaji சொல்லிட்டாரு, அதையே நாமளும் சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. அதனால வேற ஏதாவது சொல்லி தப்பிக்கணும், என்ன சொல்லலாம் அப்படின்னு எல்லாரும் அவசரமா கூடி ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் செய்தி வரல, வந்த பிறகு அதையும் பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன ஆலோசனை பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த நிலையில நம்ம உடன்பிறப்புகளை நினைச்சாதான் ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏன் தெரியுமா? போன வாரம் எல்லாம் ரொம்ப பில்டப் கொடுத்தானுங்க. ஏன்டா எங்க தளபதி ஊர்ல இல்லாதப்ப நம்ம முதலமைச்சர் சிங்கப்பூருக்கும் ஜப்பானுக்கும் போனார் இல்லையா, அந்த டைம்லையும் ஐயா senthilbalaji அவர்கள் வீட்டுக்கு இது மாதிரியான அமலாக்கத்துறை சோதனை நடந்தது. அப்ப இவனுங்க என்ன தெரியுமா சொன்னானுங்க, எங்க தளபதி ஊர்ல இல்ல, எங்க முதலமைச்சர் ஊர்ல இல்ல, எங்க சர்வாதிகாரி இல்லாத நேரத்துல நீங்க ஐடி ரெய்டுக்கு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் என்ன தைரியம்? அவர் இருக்கும்போது, எப்படி அவர் இருக்கும்போது இது மாதிரி நீங்க ரெய்டுக்கு வந்துடுங்க பார்க்கலாம் அப்படின்னு பில்டப் எல்லாம் கொடுத்தானுங்க. இப்ப அவர் இருக்கும் போதே ரெய்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம அவரை கைதும் செஞ்சுட்டாங்க. என்ன நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லி நம்பாலு எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்ப அந்த பில்டப் கொடுத்த மூஞ்சி எல்லாம் எங்க இருக்கு, எந்த பாதாள கிடங்குல பதுங்கி இருக்கு அப்படின்னு தெரியல. காலையில இருந்து ஒருத்தனை கூட சோசியல் மீடியாவில் பார்க்கவே முடியல. இந்த நேரத்தில் நம்ம தம்பிங்க வேற வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி நொந்து போயிருக்கிற திமுக காரங்களா வாடா சண்டைக்கு வாடா சண்டைக்கு அப்படின்னு கூட்டிக்கிட்டு இருக்கானுங்க. என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியல. ஆனா அவனுங்களும் நியாயமா தான் கேட்கறானுங்க, நாக்க புடுங்குற மாதிரி தான் கேட்கறானுங்க. ஏன்டா டேய் தாத்தா காலத்து திமுக அப்படின்னு பெருமை பேசுறீங்க, இது என்னடா இது தாத்தா காலத்து டெக்னிக்டா இது? அரெஸ்ட் பண்ண வரும்போது, கைது செய்ய வரும்போது நெஞ்சு வலி வர்றதெல்லாம் தாத்தா காலத்து டெக்னிக், அதை இன்னமும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு அவனுங்களும் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி தீக்கிறானுங்க.
அசோக், இப்ப என்ன பண்றது?
பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்ல. நெஞ்சு வலின்னு உடனே ஹாஸ்பிடல்ல சேர சொன்னார்.
ஐயா, எனக்கு நெஞ்சு வலியா?
நெஞ்சு இந்த பக்கம் இல்ல, அந்த பக்கம்.
இந்த பக்கம் மாத்திட்டாங்களா?
அவன் படுத்த
ஹாஸ்பிட்டல் படுக்கிறதே ஒரு ஸ்டைல் ஆகிட்டாங்க சார். பாருங்க, கிணத்துல ஒரு டெட் பாடி மாதிரியே படுத்திருக்கான் பாருங்க.
மிஸ்டர் சின்னசாமி, ஒரு முக்கியமான விசாரணை நடத்த வேண்டியிருக்கு, கொஞ்சம் ஒத்துழைக்க முடியுமா?
பூனா இன்ஸ்டிடியூட்ல பாஸ் பண்ண மாதிரி ஆக்ட் பண்ற பாருங்க.
சார் ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ, அவருக்கு ஹை பிபி, ஹை சுகர், நெஞ்சு வலி எல்லாமே இருக்கு. அதனால அவரால் பேசவே முடியாதுங்க.
ஓஹோ, வக்கீல் வேலையோட இப்ப டாக்டர் வேலையை சேர்த்து பார்க்க ஆரம்பிச்சிட்டியா?
இல்லைங்க, மெடிக்கல் சர்டிபிகேட் இருக்கு பாருங்க. Please don't disturb.
Okay okay, I understand.
Here you go.
என்ன ஆச்சுங்கறியா?
எஸ்.
டேய், அரெஸ்ட் வாரண்ட் வந்தோடனே என்ன மாதிரி கிரிமினல்ஸ்க்கெல்லாம் நம்ம ஊர்ல நெஞ்சு வலி வந்துடும், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருவோம். அந்த மெத்தடை லண்டன்லயும் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன்.
ஏன்பா தம்பிங்களா, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கணுமா இல்லையா? ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, உண்மையிலேயே கஷ்டப்படுறாரு, அதை போய் இப்படியா கேலி கிண்டல் செய்யறது? கொஞ்சம் நெஞ்சமா பண்றானுங்க. மனசாட்சியே இல்லைங்க நம்ம தம்பிங்களுக்கு. வர வர ரொம்ப எல்லாக்காவை அடிக்கணும் அப்படின்னா ஈவு இறக்கமே பார்க்க மாட்டேங்கிறானுங்க. பாருங்களேன், அமைச்சர் senthilbalaji நெஞ்சு வலியில துடிக்கிறத வச்சு என்னெல்லாம் ஓட்டி இருக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்க.
நெஞ்சு வலிக்குதா? ஏய் இந்தா ஏண்டா, ஏய் இங்க பாடுறாங்க பாரு, நெஞ்சு பிடிச்சி கத்துறான்.
நாம இதோட அதிகமா பண்ணிருக்கு.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா? கையில கட்டு போட்டுக்கின்னு ஹார்ட் அட்டாக்ன்றீங்க.
சரி, கேலி கிண்டலை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் சீரியஸா பேசலாம். இப்ப இதை பத்தி எல்லாம் முதலமைச்சர்கிட்டையும் சில மூத்த அமைச்சர்கள் கிட்டையும் கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது பாஜகவோட திட்டமிட்ட சதி, தேர்தல் நேரத்துல திமுகவுக்கு கெட்ட பேர் வரணும் அப்படிங்கிறதுக்காகவே இது மாதிரியான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு வீர ஆவேசமா பேசிட்டு இருக்கிறாங்க. ஆக senthilbalaji ரொம்ப உத்தமர், அவருக்கு எதுவுமே தெரியாது, அவர் எந்த தப்பும் செய்யவே இல்லை, இது எல்லாமே பாஜக செய்யற சதி, அப்படிதானே? இது பாஜக செய்யற சதியாகவே இருக்கட்டும், senthilbalaji ஒன்றும் உத்தமர் கிடையாது. எப்படி அது எப்படி இதனால திமுகவுக்கு கெட்ட பேர் வரணும் அப்படின்னு பாஜக சதி செய்தா? இதுக்கு முன்னாடி மட்டும் திமுகவுக்கு ரொம்ப நல்ல பேர் இருந்தது, அப்படிதானே? குடிகாரன் இருக்கிறான் தெரியுமா, குடிகாரன் குடிச்சிட்டு சுய நினைவே இல்லாம இருக்கிறான் தெரியுமா குடிகாரன், அவன் பாக்கெட்ல இருந்து 10 ரூபா 20 ரூபா திருடினா அது எவ்வளோ பெரிய கேவலமான செயல், கேவலமான செயல். அது மாதிரி கோட்ரு பாட்டிலுக்கு, சரக்கு பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வாங்குறீங்க இல்லையா, அதுல வராத கெட்ட பெயர் இதுல வந்துட போகுதா? இல்ல அடித்தட்டு மக்களை வாட்டி வதைக்கிற மாதிரி இப்ப மின்சார கட்டணத்தை உயர்த்த போறீங்க இல்லையா, அதுல வராத கெட்ட பெயர் இப்ப வந்துட போகுதா?
உங்க காலம் நெருங்கிடுச்சு, தெளிவா புரிஞ்சுக்கங்க. உங்க ஆட்டம் எல்லாம் அடங்க போகுது. இன்னும் கொஞ்ச நாள் தான், எவ்வளோ ஆட முடியுமோ ஆடிக்கங்க. நீங்க செஞ்ச தப்புக்கெல்லாம் நீங்க பலாபலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும். திமுகவின் சகாப்தம் என்பது இன்னும் கொஞ்சம் வருஷத்துல முடிவுக்கு வரப்போகுது. அதற்கான அறிகுறி தான் இதெல்லாம், அதற்கான அறிகுறி தான் இதெல்லாம். தெளிவா விளங்குதா? இன்னைக்கு பூரா நிறைய ஃபன் கண்டென்ட் வரதான் போகுது. நாமளும் அதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்க தான் போறோம். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.